தக்காளி சாப்பிட்டா கிட்னி ஸ்டோன்ஸ் உண்டாகுமா? சயின்ஸ் என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். கிட்னி ஸ்டோன்ஸ், அதாவது சிறுநீர் கற்கள் அப்படிங்கிறது நான்கு வகைப்படும். Calcium stones, uric acid stones, struvite stones, cystine stones. Calcium stones அப்படிங்கிறது கால்சியம் ஆக்சலேட்டாகவும் இருக்கலாம், கால்சியம் பாஸ்பேட்டாகவும் இருக்கலாம். ஆனால் எழுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் ஆஃப் கிட்னி ஸ்டோன்ஸ் அப்படிங்கிறது கால்சியம் ஆக்சலேட்னால தான். இப்போ இந்த கால்சியம் ஆக்சலேட்டில் இருக்கிற ஆக்சலேட் நமக்கு எப்படி கிடைக்குது, நம்ம உடம்புக்கு எப்படி வந்து சேருது? அறுபதுலேருந்து எண்பது பர்சன்டேஜ் நம்ம லிவர் தான் உற்பத்தி செய்யுது. மீதி இருக்கிற இருபதுலேருந்து நாற்பது பர்சன்டேஜ் உணவு மூலமாக நமக்கு வந்து சேருது. ஒரு நாளைக்கு ஒருவருக்கு நூறுலேருந்து இருநூறு மில்லிகிராம் ஆஃப் ஆக்சலேட் உணவின் மூலமாக வருது. இதுவே இருநூத்தொம்பது மில்லிகிராமுக்கு மேலே போனால் அவருக்கு கிட்னி ஸ்டோன்ஸ் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகுது. இதை தான் ஹை ஆக்சலேட் டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம தக்காளி கதைக்கு வருவோம். Journal of Agricultural and Food Chemistry படி நூறு கிராம் தக்காளியிலேயே ஐந்துலேருந்து பத்து மில்லிகிராம் ஆக்சலேட் தான் இருக்குது. அதுவும் வெரைட்டி படி எவ்வளவு பழுத்திருக்கு அப்படிங்கிறத படி வித்தியாசப்படுது. தக்காளியில் இருக்கிற கொஞ்சம் ஆக்சலேட்டுமே அதனுடைய தோல், சதை, விதை எல்லா இடங்களிலும் இருக்குது. ஆனால் சில பேர் இந்த விதையை பார்க்க கல் மாதிரி இருக்கிறதுனால அதில் தான் ஆக்சலேட் அதிகமாக இருக்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இது தவறு. ஸோ சயின்டிஃபிக்காக தக்காளியில் ஆக்சலேட் கம்மியாக தான் இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட்ற காய்கறிகளில் எதில் ஆக்சலேட் அதிகமாக இருக்குது அப்படின்னா நூறு கிராம் கீரை வகைகளில் ஐநூறுலேருந்து ஆயிரம் மில்லிகிராம் ஆஃப் ஆக்சலேட் இருக்குது. பீட்ரூட்டில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லிகிராம், வெண்டைக்காயில் நூற்றி நாற்பது மில்லிகிராம் இருக்குது. ஆனால் நம்ம நினைக்கிற மாதிரி உணவு மட்டுமே கிட்னி ஸ்டோன்ஸ் வருவதற்கான காரணம் இல்லை. மேஜர் ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் என்னென்னு பார்த்துட்டா, நம்பர் ஒன், குறைந்த அளவு நீர் குடிப்பது. நம்பர் டூ, குடும்பத்தில் யாராவது பாதிக்கப்பட்டிருந்தால். நம்பர் த்ரீ, உணவு பழக்கம், அதாவது சோடியம், சர்க்கரை, ஆக்சலேட் அதிகமாக எடுத்துக்கொள்வது, கால்சியம் குறைவாக எடுத்துக்கொள்வது. நம்பர் ஃபோர், உடல் பருமன். Number five, urinary tract infection, hyperparathyroidism போன்ற கண்டிஷன் இருந்தால்.